Hi guys, once welcome back to channel Gizbot Tamil. Infinixல இருக்க Note forty five G பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுதுங்க. ஸோ மார்ச் எயிட்டீன்த் பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் Infinix Note forty five G வந்து லான்ச் ஆக போகுது. ஸோ Note forty மட்டும் கிடையாது, அந்த Note forty சீரிஸும் லான்ச் ஆக போகுதுங்க. ஸோ இந்த ஃபோனில் ஒரு முக்கியமான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து A I backed active halo lightning effect வந்து இந்த ஃபோனில் உங்களுக்கு தரப்போகிறாங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இது வந்து சீரியஸாக லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ கம்பெனிலேருந்து என்னென்ன மாடல் அப்படின்னு லான்ச் பண்ணலை, அதாவது எதுவுமே சொல்லலை. பட் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Infinix Note forty Pro four G மற்றும் ஃபைவ் ஜி. ஸோ இந்த மூணு மாடலும் பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த மூணு மாடலில் டாப் ஆஃப் the model எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Note forty Pro five G தாங்க. ஸோ Infinixலேருந்து யூடியூப்பில் ரிலீஸ் பண்ண டீசர் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கோல்டு ஃபினிஷில் இந்த ஃபோன் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெக்டாங்குலர் கேமரா யூனிட் இந்த ஃபோனில் உங்களுக்கு தரப்போகிறாங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு active A I halo lightning effect உங்களுக்கு தரப்போகிறாங்க. ஸோ இந்த ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா India வில் இந்த ஃபோனில் தான் ஃபஸ்ட்டு லான்ச் ஆயிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த லைட்னிங் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் கமாண்ட், அது மட்டும் இல்லாமல் incoming call, notification, charging, gaming, music play, so இதுமாரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைட்னிங் எஃபெக்ட் வந்து நீங்கள் ஆக்டிவேஷனும் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த ஆக்டிவ் ஹேலோ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லைட்டிங்காக நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்க. ஒன்று லைவ்லி எஃபெக்ட், ரிதம் எஃபெக்ட் மற்றும் ஏஐ எஃபெக்ட், இந்த மூணு எஃபெக்ட்டும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு எந்த விஷயத்துக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கஸ்டம் பண்ணிக்கலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ரிதம் மோடு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு வரணும்னா ஸோ அந்த மோடு நீங்கள் அதை செட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு லைட்னிங் எஃபெக்ட் உங்களுக்கு இந்த உங்கள் ஃபோனோட பின்னாடி வருங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்கமிங் கால் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மோட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த A I backed active halo lightning எஃபெக்டை use பண்ணி. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா Infinixல இருக்க Note forty சீரீஸில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு இந்தியன் வேரியண்ட்டில். ஸோ குளோபல் வேரியண்ட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு three D curve AMOLED display உங்களுக்கு தந்திருக்காங்க. பட் இந்தியன் வேரியண்ட்டில் அது கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபார்ம் பண்ணால் அதுக்கு ஒரு தனியாக வீடியோ ஒன்று பண்ணிவிடுவோங்க. ஸோ இது ப்ரைஸ், வேரியண்ட் மற்றும் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து அஃபிஷியலாக அவங்க சொல்லவும் இல்லை, எதுவும் லீக் ஆகல. ஸோ அது எதுனாச்சும் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்துச்சுன்னா அது நம்ம தெரிவிச்சிருவாங்க Infinixஐ பற்றி. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த Infinix Note forty five G பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, Santhosh signing off. Thank you for watching this guys.